வணக்கம். Malaysia இந்து சங்கம் பத்துகஜா வட்டார பேரவையின் செயலாளினி. என் பேர் திருமதி ஜெ மேகலா. இன்று இன்றைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாம் ஆண்டு திருமுறை ஓதும் விழா நமது பத்துகஜா ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலய திருமண மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த போட்டி வந்து காலையில் எட்டு மணி அளவில் ஆரம்பிச்சிச்சு. ஸோ இன்னமும் போட்டி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. போட்டி பார்த்தீங்கன்னா திருமுறை ஓதுறது, திருமுறை குழு போட்டி, பஞ்சபுராணம், பதிக பாராயணம், பேச்சு போட்டி, அடுத்தது வண்ணம் தீட்டும் போட்டியும் இருந்தது. மாணவர்கள் நால்வர் வேடமும் போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் வந்து நான்கு போட்டி முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு போட்டி இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்மளோட நிகழ்வு வந்து சிறப்பாக ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த இன்றைய போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எண்பது மாணவர்கள் வந்து பங்கெடுத்திருக்காங்க. எண்பது மாணவர்கள் தனிப்பிரிவில் ப தனிப்பிரிவில் வந்து ஐம்பது மாணவர்கள் வந்து பங்கெடுத்திருக்காங்க. மற்றும் இருபது மாணவர்கள் வந்து முப்பது மாணவர்கள் வந்து குழு, இவர்கள் வந்து தனிப்பிரிவில் இல்லை, மற்ற குழு, பேச்சு போட்டி, பதிகம் அப்படி வந்து பங்கெடுத்திருக்காங்க. ஸோ இது நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிந்த வரைக்கும் நமது இந்திய மாணவர்கள் வந்து இந்த போட்டிக்காக வந்து சமயத்தை கற்றுக்காம நம்மளோட சமயத்தை வளர்க்கறதுக்காண்டி வந்து இந்த திருமுறையை ஓதணும். ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிவுலையும் நான்கு பாடல்கள் மாறிக்கிட்டே தான் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு ஆண்டு நம்ம மாணவர்கள் வந்து திருமுறை படித்தாலே ஒவ்வொரு ஆண்டுல நாலு பாடல் பாட போகிறாங்க. அவங்க வாழ்க்கையில நிறைய திருமுறையை ஓத போகிறாங்க. ஸோ திருமுறையை வந்து போட்டிக்காண்டி ஓதாம அவங்க வாழ்க்கையில் உள்ள வாழ்க்கையை நெறி நெறி ஆக்கிறதுக்கும் அந்த திருமுறை நமக்கு மிக முக்கிய பங்காற்றுது. பெற்றோர்கள்ட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், முடிந்த அளவுக்கு மாணவர்களை சமய வகுப்புக்கு அனுப்புங்க. நம்ம சமய வகுப்புக்கு அனுப்புறதுனால என்ன நடக்குதுன்னா நம்மளோட மாணவர்களை நெறிப்படுத்துகிறோம். நம்ம நெறிப்படுத்துறதுக்காண்டியாவது சமய வகுப்புக்கு அனுப்பணும். சமய வகுப்புனா தேவாரம் மட்டும் இல்லை, நம்ம சமய நிகழ்வுகள், சமய கதைகளை கற்றுக்கிறாங்க மாணவர்கள். நிறைய விஷயங்களை வந்து மாணவர்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம சமய வகுப்பு மிக முக்கிய பங்காற்றுது. முடிந்த வரைக்கும் பெற்றோர்கள் தயவு செய்து வாரத்தில் ஒவ்வொரு ஒரு வாரத்தில் ஒரு நாள் மாணவர்களை சமய வகுப்புக்கு அனுப்புங்க. நம்ம எவ்வளோ விஷயங்களுக்காண்டி நேரத்தை ஒதுக்கிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு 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 மணி நேரம் இல்லை இரண்டு மணி நேரம் நம்ம வந்து சமய வகுப்பை கற்றுக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கிறாங்க மாணவர்கள்.